சரியா? இது முஸ்லீம் சமூகத்துக்கு நடக்கலும். சரியா? இப்போ உதாரணமா பாருங்களேன், கபர் வணக்கத்தில் ஈடுபட்டாக்கள் பாருங்க, லேசில கழட்டேலுமா? அவங்கள லேசில அதிலிருந்து விடுவிக்கல. அதுக்கு அது முக்கியமான காரணம் ஆதாரம் அல்ல, பழக்கம். பழக்கத்திலேயே மூழ்கி போய்த்து அதை செஞ்சு செஞ்சு பழகி இனி விடையிலாத நிலைமைக்கு மாறும். இதே மாதிரி இப்போ எங்கட காலத்துல சொல்லுங்களேன், கம்ப்யூட்டர்ல பழகின ஒரு பிள்ளைக்கு, அது ஒரே பார்த்து பார்த்து பழகின ஒரு பிள்ளைக்கு அதை விடையலை, திருப்பி திருப்பி அதை பார்த்து பார்த்து இப்பார். கம்ப்யூட்டர்ல நான் சொல்ல வரேன், அந்த படத்தையோ அப்படி இல்லாட்டி வேற விஷயங்களை பார்த்து பழகினால் சாப்பாடும் தேவையில்ல, குடிக்கவும் தேவையில்ல, ஒன்றுமே தேவையில்ல, தொடர்ந்து அப்படியே அதிலே ஈக்கும் மொத்தமாக பழக்கம் அதே அது பழகி போனது அதுக்கான காரணம். இதே மாதிரி இங்கேயும் குர்ஆன் சொல்ல வாரதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முந்தி இருந்த காலப்பிரிவுல நீண்ட காலம் ஜாஹிலியத்துக்குள்ளாலே வாழ்ந்து நபி ஒன்று வந்து அந்த தூதை சொல்லி ஆக்களை அந்த இஸ்லாத்தின் பக்கம் திருப்பி தொழுகையை சொல்லி, ஏனைய வணக்க வழிபாடுகளை சொல்லி, சதக்காவை சொல்லி, தூய்மையாக வாழ்வதை பற்றி சொல்லி, இதெல்லாம் சொல்லி ஆக்களை திருத்தி எடுக்கல நீண்ட காலம். அப்ப அதிலே வளர்ந்து பழகிட்டாங்க. வளர்ந்து பழகினால் அவரு சிறை உண்டது போல், பாவ செயல்கள் எல்லாம் சிறை உண்டது போல். எனவே அவர்கள் திரும்பி வாரது சாத்தியம். எனவே அவர்களை பொறுத்தவரையில் எச்சரித்தல் எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது என்றுதான் இந்த வசனம் சொல்றது. சரியா? இது எங்கட காலத்துல நிகழல் என்றால் நிச்சயமா நிகழல். ஜொலிக்கு பழகின புள்ள ஜொலி ஆய்ந்து பழகின புள்ள ஒரே இடக்கடை டூர் போற, இடக்கடை அடுத்த வீட்டுகளுக்கு போய் எல்லா பொடியை மாறி சேர்ந்து குடிக்கிறது, படுக்கிறது, சாப்பிட்றது, இதில் ஈடுபடுறது, இப்படி ஜொலிக்கே பழகிட்டால் சீரியஸான விஷயங்கள் ஒன்றுமே கேட்டு பழக்கம் இல்லை, சீரியஸான புத்தகங்கள் வாசிச்சு பழக்கமும் இல்லை, சீரியஸான டிஸ்கஷனில் உட்கார்ந்து பழக்கமும் இல்லை. எல்லாமே முழுக்க நீங்கள் சொல்ற இந்த வயசுக்கு தானே, ஆறு வயசு ஆறு வயசுலேருந்து ஒன்பது வயசு உள்ள காலப்பிரிவு ஒரு நல்ல சுதந்திரமான காலப்பிரிவு, நாலு வருஷம் இல்லையா, கிட்டத்தட்ட சுதந்திரமான காலப்பிரிவு. ஸ்கூலுகளும் பெருசா அந்த பிள்ளைகளை பொறுப்படுத்துறது. பத்தாவது வருடத்துல வைத்து தான் இப்ப ஆளை இழுக்க பார்க்குறது, இழுக்க பார்த்தா இழுக்கல. ஏன்னா இந்த வயசுள்ளுக்கும் நல்லா ஜொலியா வாழ்ந்து பழகிட்டு இப்ப இழுக்கல. தொழாம இருந்து பழகி, நோம்பு பிடிக்காம இருந்து பழகி, ஏனைய ஜோலிகளுக்கு பழகி எல்லாம் பழகினால் இப்ப அந்த புள்ளால பத்தாவது ஆண்டுல வச்சு படிக்க வைக்கிறது, ஈடுபடுத்துறது கஷ்டம். வளைங்கினா அப்ப இது நாங்க சாதாரணமாக காண்றது. எங்கட சமூகம் ஜாஹிலியத்தில் உண்மையில் பெரிய ஜாஹிலியத்தில் கொஞ்சம் ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஜாஹிலியத்து இருக்கத்தான் செய்யுது. ரசுல்லாவுடைய காலத்துல மாதிரி ஒரு பெரிய ஒரு ஜாஹிலியத்துல இன்றைக்கு நாங்க இருக்கிறேன்னு சொல்றதுக்கு இல்லை. என்ன தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஹஜ் இருக்குது, உம்ரா இருக்குது, குர்ஆன் ஓதுறது இருக்குது, இப்படியான வகுப்புகள் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. அதனால முழுக்க ஜாஹிலிய சூழலெல்லாம் எங்களுக்கு ஈக்கிறது. ஆனாலும் சில பிள்ளைகள் இந்த வீட்டு சூழலின் காரணமாக அந்த உமாவும் பாப்பாவும் கவனமா பயிற்றுவிக்கிறதுல கவனம் செலுத்தான் காரணமாக இப்படி போயிரு. போனால் திருப்பி மீட்டி எடுக்கிறது மிகவும் கஷ்டம். இவங்க இந்த எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதிர்கொண்ட சமூகம் ஆகவே கஷ்டமான ஒரு சமூகம். ஜாஹிலியத் மிச்சம் கூட இருந்ததன் காரணமாக. சரியா? அந்த கருத்தை தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள்ல சொல்றார். அப்ப எனவே இதுல நாங்க சொல்றோம்டா, இந்த வசனத்துல வார அடுத்த துண்டு ஒசவாஉன் அலைஹிம் அந்தர்தஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன். ஒரு பாதி இருக்கு பாருங்க கடைசியா, சவாஉன் அலைஹிம் அந்தர்தஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன். அவர்களுக்கு நீங்கள் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் சமனே, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இப்படி நிலைமைக்கு மாறினால் இப்ப செவுடன் காதில் ஊதிய சங்குன்னு சொல்ற அது மாதிரியா எவ்வளவுதான் சொன்னாலும் அவர் மண்டையில ஒரு நாள் மேறாது. அதை கேட்டு அதன்படி நடக்கிறது அவருக்கு சாத்தியம் இல்லாமலே போகும். அப்படி ஜாஹிலியத்துக்கே பழகி போனால் அப்படி ஒரு நிலைமை தான் வரும். இப்ப குர்ஆன் இன்னொரு பாதிக்கு வருது, சொல்லுது என்னண்டா, எச்சரித்தல் இந்த மாதிரி ஆட்களுக்கு பயன்படாது. இப்ப ஏற்கனவே சொன்ன அந்த மாதிரி பண்பு கொண்டவர்கள் ஜாஹிலியத்திலே தொடர்ந்து வாழ்ந்து, ஜொலியிலே தொடர்ந்து வாழ்ந்து, அந்த பாவங்களினால் சிறை வைக்கப்பட்டவர்களுக்கு பொருந்தாது, எச்சரிக்கை எடுபட மாட்டாது. அப்ப யார் எச்சரிக்கையை நல்லா பயன்படுத்திக் கொள்வார்கள்? எச்சரிக்கை யாருக்கு சரியா பயன்படும் என்றால் இந்த பாருங்க, இந்த ரெண்டு நிலையிலேயும் உள்ளவருக்கு தான் எச்சரிக்கை பயன்படும். சரியா? ஒன்று குர்ஆனை பின்பற்றியவர், ரெண்டு அல்லாவை பார்க்காமலே அல்லாவை காணாமலே அவனுக்கு பயப்படுவோம். இன்னமா துந்திரு, நீ எச்சரிப்பதெல்லாம் மனித்தபா திக்ர, திக்ரண்டை நான் குர்ஆனை குறிக்கும், குர்ஆனை பின்பற்றியவருக்கும் ஹஷியர் ரஹ்மான பில் கைப், அல்லாவை அருளாளனை மறைவாக இருக்கும் போது, அருளாளனை அவன் மறைவாக இருக்கும் போதும், இந்த அருளாளன் மறைவாக இருக்கும் போதும் பயப்படுவோர், இவருக்கு தான் பயன்படும், எச்சரிக்கை பயன்படும். இது நாங்கள் கொஞ்சம் கவனமா விலகி கொள்ள பார்ப்போம். இந்த பாருங்க, குர்ஆன்ல குர்ஆன் யாருக்கு பயன்படும் சொல்லும் போது, குர்ஆன் யாருக்கு பயன்படும் சொல்லும் போது ரெண்டு மாதிரி சொல்லி, ஒன்று ஹுதன் லின்னாஸ், ரெண்டாவது ஹுதன் லில் முத்தகீன் என்று சொல்றது. ரெண்டுமே ஒரே சூறாலே வந்திருக்கு. சூரத்துல் பக்கரால இதுவும் வந்திருக்குது, இதுவும் வந்திருக்கு.
சூரத்துல் பக்கராலே ஹுதன் லின்னாஸ்ன்னு வந்திருக்கு. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ் என்று வந்திருக்கு. ரமலான் மாதத்தில் குர்ஆன் இறங்கப்பட்டது மனிதர்களுக்கு வழிகாட்டியாக அன்று மனிதர்கள் பொதுவாக சொல்றது. அப்ப மனிதர்கள்ல முஸ்லீம் இருப்பான், முஸ்லீம் அல்லாதவன் இருப்பான், பொதுவாக சொல்றது. இங்க சொல்லி இருக்குது ஆரம்பத்துல அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன், தக்வா உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகும் அப்படின்னு சொல்றது. சரியா? இப்ப நீங்க இதுல என்ன விளங்குறீங்க? யாருக்கு வழிகாட்டின்னு சொல்ற? தக்வா உள்ளவருக்கா மனிதர்களுக்கா? இந்த ஆயத்தின்படி தக்வா உள்ளவர்களுக்கு. ஏண்டா இதுல சொல்லிருக்குது குர்ஆனை பின்பற்றியவர் சொல்றது. திரும்ப சொல்றதுக்கு அல்லாஹ்வை அவனை காணாத போதும் பயப்படுபவர் சொல்றது. இப்போ தக்வா உள்ளவர் தான் நீங்க சொல்லவார். சரியா? சரி. இப்ப இந்த சொல்ல இந்த ரெண்டு பேருக்கும் பயன்படும் என்ற சொல்ல எப்படி நாங்க வழங்குற? ஹுதன் இந்த சொல்ல நாங்க எப்படி வழங்கலாம்? எப்படி பயன்படும்? இவருக்கு என்ன மாதிரி பயன்படும்? இவருக்கு என்ன மாதிரி பயன்படும்? இங்க ஹுதன் என்ற என்ன கருத்தை கொடுக்கும்? இன்னொரு மாதிரி சொன்னா இவரை பொறுத்தவரையில மனிதர்களுக்கு பொதுவா, முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் எல்லாருக்கும் பொதுவாக குறிக்கிற இந்த ஹுதன் என்ற என்ன கருத்தை கொடுக்கும்? விளங்குதா? சரி. இவருக்கு ஹுதன் என்ற என்ன கருத்தை கொடுக்கும்? அதான் இங்க கருத்து. இங்க சொல்ல வர கருத்து இங்க கொடுக்கிற அதே கருத்து. இவரை பொறுத்தவரையில விஷயத்தை விளங்கி கொள்வார். இந்த கருத்து இது நேர் வழி, இது மோசமான வழி, இது நன்மை, இது தீமை, இது ஹராம், இது ஹலால், இது நேர்மை, இது நேர்மையற்ற விஷயம் என்று இப்படி விளங்கி கொள்வார், பார்த்துக்கொள். இப்ப ஏற்கனவே சொன்னவர் அதை விளங்கவும் எடுக்க மாட்டார். நேத்தோட இதுக்கு முன்னால சொன்னது, இதுக்கு முன்னால சொன்னவர் அது உண்மை உண்மை சத்தியம் அசத்தியம் அதை கூட விளங்கி கொள்ள மாட்டார். விளங்கி ஏற்றுக்கொள்ற மனநிலை அவர்கிட்ட இல்லை மொத்தமாக. அப்படி ஜாஹிலியத்திலே மூழ்கி அப்படியே போயிட்டார். அந்த மனநிலை இவரை ஏற்று அந்த வழி நடக்கிறதுக்கு ரெடியானார். பெரும்பாலும் அவர் இஸ்லாத்துக்குள்ளால வந்து அந்த வழியில நடப்பார். மற்றவர் சில நேரங்களில் உண்மை விளங்கினாலும், மனிதர்கள் எல்லாருக்கும் உண்மை விளங்கும் தானே, ஒரு வெகு சிலருக்கு தான் உண்மை விளங்காது, மிச்சம் குறைவான ஆட்களுக்கு தான் உண்மையும் விளங்காது. சரி, பெரும்பாலான ஆட்களுக்கு உண்மை விளங்கும். ஆனால் அதை அந்த உண்மையை எடுத்து நடக்கிறதுக்கு ஒரு மனநிலை உண்டோ இல்லையா? இது பாருங்க, சத்தியம் உண்மை விளங்குதல் உண்டு, இதொண்டு, இதை நடைமுறைப்படுத்தல் இன்னொன்று. இதுக்கு என்ன தேவைண்டா? இதுக்கு என்ன தேவை? அறிவிந்தா போதும். கொஞ்சம் காது தாழ்த்தி கேட்டா போதும். அடுத்தவர் சொல்றத கொஞ்சம் காது தாழ்த்தி கேட்டு அறிவும் இருந்தால் போதும், இது விளங்கும். அறிவு கொஞ்சம் வேலை செஞ்சா அது விளங்கும். அறிவு வேலை செஞ்சு விஷயம் விளங்கினால் அதை நடைமுறைப்படுத்துவாங்கன்னு இல்லை. அதுக்கு இன்னும் சில காரணிகள் தேவை. என்ன தேவை? மன ரீதியான சிக்கல்கள் இருந்து விடுபட்டிருக்கும். அப்பதான் இங்க வரலாம், நடைமுறைப்படுத்த.
இல்லையா? அது நான் இப்போ ஏற்கனவே இந்த ஆயத்து முன்னால சொன்னது மாதிரி ஜாஹிலியத்துல மூழ்கி தீமைகள் எல்லாம் மூழ்கி போன ஆளுக்கு திரும்ப வரையல, நினைச்சாலும் மாதிரி திரும்பி வந்து இஸ்லாம் சொல்ற கருத்துக்களை பின்பற்றி வாழையல. குடியிலே பழகின ஒருவருக்கு குடியை விடுங்கண்டா விட மாட்டான் லேசில், கரெக்டா? அது மாதிரி ஜொலிக்கும் அந்த பாவச்செயல்களுக்கும் உள்ளால மூழ்கினவனுக்கு மன ரீதியான சிக்கல்களுக்குள்ளால் இருக்கிறார். அப்ப நடைமுறைப்படுத்துற உள்ள சிக்கல்ண்டா அந்த இது மட்டும் தெரிஞ்சு போதும், இது மட்டும் தெரிஞ்சு போதும். அவர் மன சிக்கல்கள் இருந்தும் அவர் விடுதலை பெறணும். பெற்றால்தான் அவர் கண்டிப்பாக இஸ்லாமிய வழியில வாழ்வது சாத்தியமாக மாறும். சரியா? சரி. இவருக்கு அந்த சிக்கல் குறவு மிச்சம். மன ரீதியான சிக்கல் இவருக்கு ஈக்கும், இஸ்லாத்தில் இல்லாதால இருக்கும். ஆனா அந்த மன ரீதியான சிக்கல்களை வென்று அவர் வந்துருவார். உதாரணமாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாம் தழுவுறதுக்கு ரசூலுல்லாஹ் வந்து ஆறு வருஷம் போயிட்டு உடனே தழுவல்ல. ஏனது அவரும் கொஞ்சம் ஜாலியத்துல கொஞ்சம் தூரம் போன ஒரு மனிதன். எனவே அவர் திருப்பி வாரத்துக்கு ஒரு டைம் ஒன்று போகும். சரியா? இவர் அப்படி இல்லை. இப்படியான சிலாக்கள் இருப்பாங்க. கொஞ்சம் வெகு வெகு சொற்ப தொகையினர் சில நேரம் ஜாலிய சமூகத்திலையும் இருப்பாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி, உஸ்மான் இப்னு அஃபான் மாதிரி, இப்படி கொஞ்சம் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அலி ரலியல்லாஹு எட்டு வயசு தான் இஸ்லாமிய தூதுவாருங்க, ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கு. அது என்னது, இந்த சின்ன வயசுல ஜாலியத்துக்கு பழக்கப்படாத ஆள், இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், விஷயம் விளங்கி ஜாலியத்துக்குள்ளால போய் தீமைகளை செஞ்சு மூழ்கிறதுக்கு டைம் எடுக்கும். எனவே அலியும் பிந்தல்ல இஸ்லாத்தை தழுவுறதுக்கு, உடனே இஸ்லாத்தை தழுவினார். உமர் இப்னு கத்தாபும் இன்னும் பலரும் பிந்திச்சு. அவங்க என்றால் ஜாலியத்துக்கு போயிட்டு திரும்ப வந்தவர். விளங்குதா? அதுதான் நீங்க சொல்ல வர. அப்ப எனவே சத்தியம் உண்மை என்று விளங்கினாலும் நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு மன ரீதியான ஒரு ஒழுங்குண்டு அவசியம். அந்த மன ஒழுங்கத்தான் இந்த வசனம் சொல்லும். சரியா? இந்த வசனம் சொல்லும். அப்ப எனவே நாங்க சொல்லுவோம், இது என்னது, விளங்குறது மட்டும், சத்தியம் உண்மை விளங்கி கொள்றது மட்டும். விளங்கினதுக்கு பிறகு பெரும்பாலும் இவர் வந்துருவார், நடைமுறைப்படுத்துறதுக்கும் ஏற்றுக்கொள்றதுக்கும் வந்துருவார். ஆனா இவர்ல என்ன சொல்ல வாரம்டா, நேர்வழியை நடைமுறைப்படுத்தல், நேர்வழியை சுமத்தல். அப்ப அதுக்கு ஒரு மனப்பக்குவம் உண்டு, கட்டாயம் அது மனப்பக்குவம் உண்டு. அந்த மனப்பக்குவத்தை தான் குர்ஆன் இங்க ரெண்டு மாதிரி சொல்லும். ஒன்று, அவர் தொடங்கி இருக்கணும், குர்ஆனை பின்பற்ற தொடங்கி கொஞ்சம் போய்க்கணும். அப்ப அதுக்கங்கால சொல்ற கட்டளையிலும் அவர் ஏற்று நடக்கிறது சாத்தியமாகுமார். ரெண்டாவது இது வேணும், அல்லாஹ்வை காணாத போதும் அவனை பயப்படுற மனநிலை தேவை. இப்ப இஸ்லாத்தில் உள்ள ஆக பெரிய அந்த முக்கியமான இடம் அதுதான். இப்ப நாங்க எல்லாரும் அல்லாஹ்வை நம்புறோம் இல்லையா? அல்லாஹ் கண்ணுக்கு தெளிவான ஆக்க இருந்தால் நாங்கள் எல்லாருமே நல்ல மனுஷனாக தான் இருப்போம். குர்ஆன்ல கொஞ்சம் படித்தாலே போதும், எல்லாரும் நல்லா தான் இருப்போம். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் இப்படி இருப்பான் கொஞ்சம் படித்தா போதும், அல்லாஹ் கண்ணுக்கு தெளிவான இருந்தா எல்லாரும் நல்ல மனுஷனாக தான் இருப்போம். இருக்கிற பிரச்சனை என்னன்னா அல்லாஹ் கண்ணால கணக்கு கண்ணுக்கு பார்க்கல, நாங்கள் மனசுக்கு தான் இருக்கணும், அது அறிவுக்கும் மனசுக்கும் தான் இருக்கணும். எடுத்து அல்லாஹ் எங்களை பார்க்குற மாதிரி நினச்சி கொண்டு வாழும். அப்போதான் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றுறது சாத்தியம். இல்லாட்டி என்ன தேவை? போலீஸ் தேவை, இராணுவம் தேவை, அரசாங்கம் தேவை, எல்லாம் சேர்ந்து கெடுபிடிகள் இருந்தால் தான் பின்பற்றுவோம். கெடுபிடிகள் இல்லாவிட்டால் பின்பற்ற மாட்டோம். சரியா? பின்பற்றவனுமாக இருந்தால் நாங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் நாங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எங்களை பார்க்கிறான் என்ற உணர்வு எவ்வளோ வளர்ந்துருக்குதோ, அந்த உணர்வு அந்த அறிவு எவ்வளோ வளர்ந்துருக்குதோ அந்த அளவுக்கு தான் சாத்தியமாகும். சரியா? அந்த கருத்தை தான் இந்த வசனம் எங்களுக்கு சொல்லும். அப்ப இதுல சொல்ற இந்த ஹஷியர் ரஹ்மான பில் கைப் என்ற வசனம் தான் இந்த இதுல இருக்கிற ஆக முக்கியமான கருத்து. இதுல தான் ஈமானும் ஈமான் இன்மையும் நல்ல தெளிவாக வழங்குகிறது. இப்போ உதாரணமா ஒருவர் ஈமான் கொண்டிருக்கிறேன்னு சொல்றார், ஆனா இரகசியமாக குற்றங்கள் செய்கிறார், யாரும் இல்லாத நேரத்தில் பாவங்கள் செய்கிறார். அப்ப அதை எதை காட்டும்? இந்த கருத்து அவர்கிட்ட சரியா போகல. அந்த அங்க சொல்ற ஹஷியர் ரஹ்மான பில் கைப் இந்த கருத்து சரியா போகல, போயிருந்தாலும் அப்படி வரமாட்டார். சரியா? அப்ப அந்த கருத்தை எவ்வளவு தூரத்துக்கு ஒரு முஸ்லீம் வளர்த்து கொள்றானோ அவ்வளவுக்கு தான் நாங்கள் அவர் நல்ல முஸ்லீம்னு சொல்லுவோம். சரியா? சரி, இதுதான் இந்த ஆயத்துக்கு இந்த அடிப்படையான கருத்து. ஆனால் இதுக்கு இன்னொரு கருத்தும் இருக்கு, இன்னொரு கருத்தும் இருக்கு. என்ன கருத்துன்னு பாருங்க. இப்ப இத ஒஹஷியர் ரஹ்மான ஒஹுவ பில் கைப் அப்படின்னு சொல்லுவோம். ஒஹுவ பில் கைப், சரியா? ரஹ்மானை அவன் மறைவாக இருக்கும் போது பயப்படுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று சொல்லலாம், ஒஹஷியர் ரஹ்மான அதே மாதிரி ஒஹுவ தான், ஆனால் இந்த ஹஷியோட சம்மந்தப்படுது, பயப்படுபவர் தனிமையாக இருக்கும் போது அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்படின்னு சொல்லலாம்.